வணக்கம் நண்பர்களே. தமிழரசு கட்சி என்றால் உங்களுக்கு தெரியும், அக்கப்போர் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு நிப்பினும். எப்படி என்றால் எந்த காலத்திலையும் அப்படிதான் நடந்திருக்குது, இப்பவும் அப்படித்தான் போகுது. சுமந்திரன் ஸ்ரீதரன் ரெண்டு பேருக்கும் ஒரே ஈகோ. ஈகோ என்று சொன்னால் அதனுடைய tamil என்னென்று சொன்னால் அகங்காரம் அல்லது ஆணவம் என்றுதான் வரும். அதை பிடிச்சு கொண்டு தொங்கி கொண்டிருக்கணும். எந்த அளவில் போய் முடியுமோ தெரியாது. அது பற்றின எனக்கு தெரிஞ்ச அளவிலே ஒரு புரிதல், ஒரு இந்த சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க தெரியும் யாருக்கு செல்வாக்கு கூட இருக்குன்னு சொல்லி, அதே ஒத்த மாதிரி தான் என்னுடைய மனநிலையம் இருக்கிறபடியால் அதை பற்றிய ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக அடுத்த செய்தியாக இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கும் போலீசாருக்கும் நிறைய சம்பந்தம் இருப்பதாக வேறு யாரும் சொன்னா பரவாயில்லை, இது இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஐநூறு போலீசார்களுக்கு தாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி, ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கு. அந்த செய்தி ஒன்று. அடுத்ததாக தையிட்டி விவகாரம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் விரும்புறதாக இப்போ ஒரு தகவல் ஒன்று வருகுது. அரசாங்கம் நடுவு தான் சொல்லி கொண்டிருக்குது, என்ன நடவடிக்கை எடுத்ததா தெரியல. இப்போ பார்க்கல திச பிகாரையினுடைய பீடாதிபதி நைனாதீவில் உள்ளவர் இன்றைக்கு வந்து கொஞ்சம் மூர்க்கமாக இதுக்குள்ள நின்று வேலை செய்கிறார் என்றொன்னு பயந்து போச்சு நம்ம தெரியல. அவர் வந்து பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் அவருடைய நடவடிக்கைகளையும் பார்த்தோன்னே அரசியல் கட்சிகளும் கொஞ்சம் கூடுதலாக இதுக்குள்ள நின்று மக்கள் போராட்டம் வகுத்து வகுத்து போய் வந்துட்டுது என்றொன்னு ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அரசாங்கம் விரும்புகிற மாதிரி தெரியுது. இதை பார்த்தோன்னே பயந்துட்டு தெரியல. இன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து அரசு அதுக்கு உரிய அமைச்சர், நீதி அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கிறார், விரைவில் இந்த மக்களுடைய போராட்டம் தீர்த்து வைக்கப்படும், திஸ்ஸ விகாரையில் ஒரு நீதியான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று தகவலையும் இன்றைக்கு பார்க்கலாம். ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழரசு கட்சி, தமிழரசு எந்த இடத்திலையும் ஒரு ரெண்டு நிலையில இருக்கிறது தான். வீட்டிலையும் கணவன் மனைவி அப்படி இருக்கும், அதே போல கட்சிகளுக்கும் இருக்கிறது. கட்சிகளை இதுக்குள்ள தமிழரசு கட்சிகளை தொடர்ந்து ஒரே பிரச்சனை இருந்து கொண்டிருக்குது. சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்குது. ஸ்ரீதரன் ஓரளவுக்கு பெரிய கடுமையான ஆளாக இல்லை என்ற மாதிரி அறியக்கூடியதா இருந்தாலும் சுமந்திரன் இடையில் ஏன்னா சுமந்திரனுக்கு ஒரு ஈகோ கூடுதலாக நிற்குது. மக்கள் தனக்கு வாக்களிக்க இல்லை, மக்கள் என்ன நிராகரிச்சிட்டினோம். மற்றது கட்சிக்குள்ள தேர்தலில் போட்டியிட்டாலும் கட்சி தலைவருக்கு போட்டியிட்டாலும் அதுல கூட ஸ்ரீதரன் வென்றுட்டார், தனக்கு வாக்களிக்க இல்லை ரெண்டு பார்க்கல அவர் நினைக்கிறார் வேறு மாதிரியாக ஒரு சூழ்ச்சி முறையிலேயோ அல்லது ஒரு விதத்துல கட்சியை தான் கைப்பற்ற வேணும், தன் ஆயுள் காலத்துல தான் கட்சியை விடாமலுக்கு வச்சிருக்க வேணும் என்று சொல்லி விரும்புகிறார் போல எனக்கு. அதுல ஸ்ரீதரனை வெளியேற்றுறதுக்கு விரும்புகிறார் அவர். ஸ்ரீதரன் இருந்தால் இதுக்குள்ள தன்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்றதை அவரால் உணரக்கூடியதா இருக்கிற மாதிரி புரியுது. என்னோட நடவடிக்கைகள்ல புரியுது. என்ன இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், அதுக்கு மக்கள் வாக்களிக்கணும். மக்கள் வாக்களிக்க இல்லை, அப்ப என்ன செய்யறது? அப்படி என்றால் அந்த மக்கள் வாக்களிக்கிறவரை வெளியே தூக்கி போட்டு விட விடயம் விஷயம் முடிஞ்சுது, அந்த வாக்கு எனக்கு வரப்போகுது இப்படின்னு நினைக்கிறார் அவர். அதுக்கு சில குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்க வேணும். அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுங்கோ, நீங்கள் ஒரு இராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வாக்களித்த நீங்கள், அது தவறானது, கட்சி கொள்கைகளுக்கு முரண்பாடானது இப்படி சொல்றார். ஒரு இராணுவ அதிகாரியாக இருக்கிறவருக்கு வாக்களித்தது புலி என்று சொன்னால், அதே போல ஒரு துணைக்குழுவாக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவை கை கை கையிலாக கையிலாக கொடுத்து அழைச்சி கொண்டு வந்து யாழ் மாநகர சபையில மேயர் பதவிக்கு ஒரு உதவியை பெற்றிருக்கணும். அந்த கட்சியை உள்வாங்கி அந்த கட்சியில உள்ள நாலு உறுப்பினர்கள் இன்றைக்கு தமிழரசு கட்சியோட இணைஞ்சுதான் இருக்கணும் அந்த மாநகர சபைக்குள்ள. அப்போ அதை இந்த அளவுக்கு சரி என்று சொல்லி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில வருந்தானே. அப்போ ஒரு பேச்சுவார்த்தை தானே முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு ஒரு விடயத்தை. ஸ்ரீதரன் ஏதாவது தவறான நடவடிக்கை செய்கிறாருன்னு சொன்னால் கூப்பிட்டு வச்சு கதைக்கலாம். கட்சி அலுவலகத்துல கூப்பிட்டு வச்சு ஸ்ரீதரன் இங்கே பாருங்க, நானும் நீங்களுமாக ஒருக்கா கதைப்போம், நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைகள் எனக்கு பிடிக்காத மாதிரி இருக்கு, அதே போல நான் நடக்கிற நடவடிக்கைகளுக்கு எதிராக நீங்கள் நடந்து கொள்றீர்கள், அதனுடையால் இதுல இருங்கோ, என்னையும் விட்டு கொடுக்காமலுக்கு என்னுடைய சொல்லையும் கொஞ்சம் உள்வாங்கி நடவுங்கோ, நானும் உங்களுடைய சொல்லை உள்வாங்கி கொண்டு நடக்கிறேன், அப்பதான் நாங்கள் கட்சியை கொண்டு நடத்தலாம், மக்கள் மத்தியிலையும் செல்வாக்கு பெறலாம் என்று சொல்லி முடிவுக்கு வரலாம். விட்டு போட்டு முரண்பாடாக நின்றால் ஒரு ஒன்றுமே வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு வந்தா அந்த பதிவில ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக தான் மக்கள் எல்லாரும் பதிவிடினோம். ஒரு கொமெண்ட் எழுதினால் கொமெண்ட் முழுக்களும் சுமந்திரனுக்கு எதிராகத்தான் வருவது. அவரை தூசணத்தால பேசாத அளவில் பேசின துரோகி என்றினம் கடுமோசமாக விமர்சிக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கு. இதே இதுகளை இவர் உள்வாங்க போகணும். உள்வாங்கி ஏன்னா இன்னும் என்ன பற்றிய எண்ணம் மன எண்ணக்கரு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா தான் அடுத்த கட்டத்துல இவர் வெற்றி பெறலாம். இல்லையென்று சொன்னால் இப்படி இப்படியே சண்டை ஒடிச்சு போட்டு போறதுல இருந்து கட்சியை அழிச்சு போட்டு போறதுக்கு இவர் நினைக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாமே தவிர மற்றபடி இவர் கட்சியை வளர்ச்சி பாதையில கொண்டு வரதுக்கு எடுக்கவில்லை என்றதுதான் கடைசி முடிவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் சொல்லலாமே தவிர ஒரு வேறு ஒன்றும் இல்லை. போதைப் பொருள் ஒரு படும் மோசமாக இருக்குது. தெற்கில இருந்த நிலைமை மாறி இப்ப வடக்கில் எக்கச்சக்கமான போதைப் பொருட்களை பிடிபட்டு கொண்டிருக்கணும். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஒரு நீதிமன்றம், பருத்தித்துறையில் உள்ள நீதிமன்றம் ஒன்று எக்கச்சக்கமான கிலோ கணக்கான போதைப் பொருட்களை கஞ்சாக்களை எரியூட்ட சொல்லி ஒரு ஒரு கட்டளையை பணிச்சு போய் ஆக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத இடத்துல கொண்டு போய் நிறைய கஞ்சா பொதிகளை கொண்டு போய் கிலோ கணக்காக எரிச்சு தள்ளி இருக்கணும். அந்த நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது இன்றைக்கு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீர வீரசூரிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு உடந்தையாகவும் அவர்களுக்கு அனுசரணையாகவும் செயற்படுறது நிறைய போலீஸ்காரர்களால் நடந்திருக்கணும். போலீஸ்காரர்கள் இதுக்குள்ள இருந்தபடியாக தான் இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் நிறைய தங்களுடைய சுதந்திரமாக நடமாடக்கூடியதாக இருந்திருக்குது. அதுல ஒரு ஐநூறு போலீஸ்காரர்கள் தாங்கள் இனங்கண்டு அவர்களை ஒழுக்காற்று நடவடிக்கைக்குள் தள்ளி இருக்கிறோம்னு சொல்லி போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய ஒரு கவலையான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இன்னும் போற காலங்கள்ல நிறைய போலீஸ்காரருக்கு நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டாலும் ஏற்படலாம் என்று சொல்லி அதிர்ச்சியை வெளிப்படுத்துற மாதிரி தான் போலீஸ் மாதிபருடைய கருத்து இருந்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. அடுத்த தையிட்டி விவகாரம். தையிட்டி விவகாரத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அரசாங்கம் ஏதாவது ஒன்றை செய்யும் என்றுதான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. மக்களும் அதை தானே பார்த்து கொண்டிருந்திருப்பேன். இப்படியே சண்டையில போனால் வேற மாதிரி கொண்டு வந்து முடிச்சிடும். ஒரு ஒன்றுல விழிக்கிற ஒரு சின்ன பொறிதானே எரிஞ்சு அப்படியே காடு எரிஞ்சு அப்படியே ஊருக்குள்ள ஊறி எரிக்கிறது. அப்படி ஒன்று முடிவுக்கு வந்துடுமென்றதை இந்த அரசாங்கம் கவனிச்சு பார்த்துருக்கு பார்த்து கொண்டிருந்திருக்கிறத நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் ஒரு நிலைப்பு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சர் ஒரு செய்தியை சொல்றார். நாங்கள் விரைவில் இந்த ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறோம், ஒரு சாதகமான முடிவாகத்தான் வரும். இதுக்குள்ளே அரசியல் கட்சிகளோ இல்லை பொது அமைப்புகளோ இதுக்குள்ள தலையிட வேண்டாம், தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. பேச்சுவார்த்தை நடத்தி தாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறோம் என்று சொல்லி அவர் சொல்றார். அதே போல ஒரு கருத்தை ஒத்த கருத்தை தான் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரரும் வெளியில வர்றதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவர் சொல்ற விடயங்களை பார்க்கல இன்றைக்கு அரசாங்கம் எடுக்கிற நிலைப்பாடும் பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் சொல்ற நிலைப்பாடும் கிட்டத்தட்ட ஒரு சரியான முடிவுக்கு வரும், ஒரு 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 புள்ளியை எட்டுற நோக்கத்துல வருவது போல இருக்குது. மற்ற சண்டைகள் அல்லது இந்த நடக்கிற போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கட்டுக்கும் அதே நேரத்துல பதுமகீர்த்தி திசநாயக்க தேரர் சொல்ற விடயத்தை மக்கள் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ற மாதிரியும் ஒரு நிலைப்பாடு தெரியுதாங்க. அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னால், அந்த திச விகார இருக்கிற ஒன்றே கால் ஏக்கர் நிலம் இருக்குது, அது ஒரு ஒரு பொதுமக்களுக்கு சொந்தமான நிலம். அதுக்கு பதிலாக திச விகாரைக்கு சொந்தமான நிலம் ஒன்று கொஞ்சம் தள்ளி ஒரு பக்கத்துல இருக்குது. அந்த இடமெல்லாம் காட்டுப்படுது, இப்போ பிளானுமலையும் காட்டி அந்த இடங்கள் காடு பத்தி போய் இருக்கிறது தெரியுது. அந்த இடத்துல அந்த ஒன்றே கால் ஏக்கரையும் அந்த காணிக்காரருக்கு கொடுப்போம், இந்த விகாரை அப்படியே இருக்கட்டுக்கும், சுற்றியுள்ள நிலங்களை மக்களுக்கு கொடுக்கறது தான் சரி என்று சொல்லி விகாராதிபதி சொல்றதை பார்க்கக்கூடிய இருக்க அதே நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுக்க போகுது என்ற மாதிரி தெரியுது. இப்ப இப்ப அரசாங்கம் சொல்ற மாதிரி இந்த அரசியல் கட்சிகளும் இந்த அமைப்புகளும் இதுக்குள்ள பூராமலுக்கு கருத்துக்கள் சொல்லாம இருக்கிற நல்லதுதான். அல்லது அவர்கள் சொன்னபடியால் தான் இன்றைக்கு இப்படி ஒரு கலகம் ஒன்று வந்தால் தான் ஒரு நியாயம் பிறக்கிறது. அதே போல அவர்களும் வந்து கலகப்பட்டபடியால் தான் நியாயம் பிறக்குது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சில பேருடைய கருத்துக்கள் பெரும் மோசமான கருத்துக்களாக இருக்குது. சில அரசியல்வாதிகளுடைய கருத்து பாட்டு மோசமான கருத்துக்களாக இருக்கணும், உடைக்கணும், பிரட்டணும், அப்படி இப்படி, அல்லது உடையங்கொண்ட மாதிரி தள்ளு தூண்டி விடுற மாதிரியான வேலைகள் இப்படி இப்படி எல்லாம் நடக்குது அரசியல் செய்யறதுக்காக. ஆஹ் ஏனென்றால் இன்றைக்கு பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அமைப்பாளராக இருக்கிற நாமல் சொல்றார், அதுல தொட்டா போன் பிரச்சனை வரும் அப்படி இப்படி என்று சொல்றார். அதுக்கு இங்கே உள்ள அரசியல்வாதிகளுடைய ஒரு ஊக்கம்தான் அதுக்கு காரணமாக இருக்கும். பொதுஜன பெரமுன பெரிய செல்வாக்கான கட்சியாக இப்ப இல்ல, ஒரு ரெண்டு மூன்று உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இருக்குது. ஒரு முன்னேறு காலத்துல ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச கோத்தபாய இருக்கும் பொழுது அது பெரிய கட்சியாக கட்சியாக இருந்ததுதான். இன்றைக்கெல்லாம் தேஞ்சி சுருங்கி போய் வெறும் மிக குறைந்த பலத்தோடு இருந்தாலும் ஒரு தாங்கள் பழைய காலத்திலே ஆண்ட கட்சியாக இருக்கிறோம், எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்று சொல்லி மிரட்டலாம். ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை அவர்களுக்கு இருக்கிறபடியால் ஏதாவது போராட்டத்தை செய்வோம் என்று சொல்லி அரசாங்கத்தை மிரட்டலாமே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. இதுகளை பார்த்து போட்டு அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வந்து இந்த மக்களுடைய நிலங்களை சரியாக கொடுத்துருவோம் நினைக்குது. அதுக்கு அவர்கள் நான் நினைக்கிறேன் இந்த நவ திலக பதுமகீர்த்தி திசநாயக தேரருடைய நடவடிக்கைகளை வழிமொழியினம் என்ற மாதிரி தான் இன்றைக்கு ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சர் சொன்ன கருத்துக்களில் இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருந்தது. ஏனென்றால் இப்படியே போனால் இன்னும் நாட்கள் போக போக போராட்டம் வேறு மாதிரியான வடிவங்களை எடுத்து கொண்டு நிற்கக்கூடும். ஒரு வேளை கொஞ்சம் மக்கள் கூட்டம் கூடுதலாக வந்து ஒரு இரவு நேரத்திலே அல்ல ஒரு ஒரு கடு கடுமையான நேரத்திலே போய் அந்த விகாரையை உடைக்கிறதுக்கு முயற்சி முயற்சி செய்வார்கள் ஆக இருந்தால் இது நாட்டில் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். ஆனபடியால் அதுக்குள்ள பூராமலுக்கு வெளியில வச்சு அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி பதுமகீர்த்தி திசநாயக தேரர் இன்றைக்கு பார்க்க மக்கள் ஏற்றுக்கொள்ற ஆள் மாதிரி வந்துட்டார். அவரை வச்சு இந்த நடவடிக்கையை முடிக்கிறதுக்கான காரியத்தை இறங்கி இருக்குது அரசாங்கம் என்ற மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கு. சரி நண்பர்களே, இந்த மூன்று செய்திகளை இன்றைய செய்தியாக தந்திருக்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்து ஒன்று இருக்கும் தானே, என்ன கருத்தாக இருந்தாலும் கருத்து பகுதியில் அதை பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.